இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக எத்தனை நாள் ஆகுதுங்க நம்ம ஈகோபெரி நடவு பண்ணிங்க ஐயா?
75 நாள் ஆகுது
75 நாள். 75 நாளில் நமக்கு வந்து காய்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
காய். அது அதனுடைய இயற்கையினுடைய மாறுபாடுனால் கொஞ்ச நாள் தள்ளி போயிருக்காம நான் நினைக்கிறதுங்க. இல்லாத இனி 10 நாள் முன்னாடியே காப்பு இது வந்துடும். காய்ப்பு பாருங்க, இப்போ நீங்கள் மரத்தை நேரடியாக பார்த்துட்ருக்கிறீங்க. இதே மாதிரி 75 நாள் நல்ல முறையாக வந்திருக்குங்க.
ஓகே.
இது எனக்கு முதல் அனுபவமாக காட்டி எனக்கு இது மரம் திருப்தியாக இருக்குது. இனி அதிகமாக வருமாங்கிறது பின்னாடி வருங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அடுத்த கட்டமாக ஒடி அதிகமாக பண்ணலாம்னு இருக்கிறேங்க. டாக்டர் விவசாயத்தை நாற்று வாங்கி ஈகோ பெரியா அவங்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் புதுசாக ஏதோ வந்திருக்கலாம், ஐஸ் பெரின்னு, அது எல்லாமே முயற்சி பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க.
சரி சரிங்க. ம். சரி, Iceberry. வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல, ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம் ஐயா. நான் வெங்கடபதி, வேட்டுலட்சுமி நாயக்கபாளையம் கிராமம், சுல்தான்பேட்டை வட்டாரம், கோவை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. நான் வந்து டாக்டர் விவசாயங்கிற நர்சரி தருமபுரியிலேருந்து 680 ஈகோ பெர்ரி நாற்றுகள் வாங்கி நடவு செஞ்சுருக்கிறேன்.
சரிங்க. நடவு செய்து எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
செப்டம்பர் 24ஆம் தேதி அன்றைக்கி நடவு செஞ்சாங்க.
சரிங்க.
இதுக்கு 3 மாதம் ஆகுது.
ம்.
6க்கு 6ங்கிற இடைவெளியில் நாற்று நடவு போட்டிருக்கிறோம்.
நடவு பண்ணுறது என்ன நேரத்தில் நடவு பண்ணீங்க?
காலை நேரத்தில் நடவு போட்டு
குழி எடுத்து நடவு பண்ணீங்களா இல்லை நார்மலாக நடவு பண்ணீங்களா?
குழி எடுத்து இப்போ மண் அரைச்சி நடவு போட்டிருக்கிறோம்.
நீங்கள் வரப்பை சுற்றியும் கொட்டமுத்து ஆமணக்கு போட்டிருக்கீங்க, இன்டர் கிராப்பாக கொள்ளும் போட்டிருக்கீங்க.
ஆமாம், கொள்ளு போட்டு.
என்ன பர்பஸ்க்காகங்க போட்டிருக்கீங்க?
அதாவது பூச்சி தாக்குதல், அப்புறம் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால அது எருவு உரத்தினுடைய இது இதாகுதுங்க.
ம்.
வெள்ளையி இதெல்லாமே கட்டுப்படுத்துறதுக்காக காட்டு வரப்பை சுற்றியும் ஆமணக்கு போட்டிருக்கிறோம்.
சரிங்க
உள்ளே வந்து ப்ளூ நீல கலர் அட்டையும் மஞ்சள் கலர் அட்டையும் வச்சுருக்கிறோங்க.
சரிங்க.
அதுபோக சூரிய ஒளி பூச்சி இது வச்சுருக்கிறேங்க.
ஃபெஸ்ட் ட்ராப் வச்சுருக்கேன். சூரிய சோலார் சக்தியில் இறங்கிக்கூடிய.
சோலார் சக்தியில் அவங்களுடைய இது வச்சுருக்கிறேங்க. ராத்திரிக்கு 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அது விளக்கு பொறி விளக்கெரிக்க புழு வந்துடுதுங்க.
ஆ
அதனால் மற்றபடி புழு தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ எனக்கு இல்லை இது வரைக்கும்.
சரி. இயற்கை விவசாயம் எப்படி பண்ண ஆரம்பிச்சிங்க? எதனால் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இயற்கை விவசாயம் மண் வளம் நல்லா பண்ணணும்.
ம்.
முட்டுவலி செலவு ஜாஸ்தி ஆகிட்டுருக்குங்க. இதில் செயற்கை இது உரம் மேலாண்மை இதெல்லாம் போடும்போது, இயற்கை விவசாயம் பண்ணும்போது நாட்டு மாட்டு சாணமும் அமிர்த கரைசல், பஞ்சகாவியம், மீட் கரைசல் இதுதான் விட்டுட்ருக்கிறேங்க.
சரிங்க சரிங்க. இயற்கை விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்குதுங்களா? இயற்கை விவசாயத்தில் விளைவிக்க பொருளில் மக்கள் எந்தளவு வரவேற்பு?
இயற்கை விவசாயம் எந்த பாதிப்பும் இல்லை. விளைவெல்லாம் நல்லா இருக்குங்க.
ம்.
சந்தைப்படுத்துறதுல தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
மற்றபடி இதில் வந்து பூச்சி கட்டுப்பாடோ நோய் கட்டுப்பாடோ எல்லாமே கட்டுக்குள்ளே தான் இருக்குது.
சரிங்க
அது ஆரம்ப நிலையிலேயே பண்ணிவிட்டா அது எதுவுமே வர்றது இல்லைங்க.
சரிங்க.
இயற்கை விவசாயம் இதாக இருக்குது. இந்த உரம் மேலாண்மை செயற்கை உரங்களோ இந்த உரங்களும் போடுறதில்ல, பூச்சிக்கொல்லி மருந்தும் அடிக்கிறது இல்லைங்க. பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்போ ஈகோபெரி பப்பாயா சீட்லிங்கு இப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்களா? இயற்கை விவசாயத்தில் தான் பண்ணிகிட்ருக்கீங்களா?
இயற்கை விவசாயம் தான் ஆரம்பத்துலேருந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
எனக்கு இப்போ முழு உற்பத்தி வரலி, உற்பத்தி வந்த பிறகு தான் அதனுடைய முழு பலனும் எனக்கு தெரியுங்க. ஆனால் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
பூஜான தாக்குதல் வந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து அதிகப்படியான மழை ஈரம், அதனால் பூஜான தாக்குதல் இருக்குது.
ம். ஓ, சரி சரி சரி.
அதுவும் இப்போ கட்டுக்குள்ளே வந்துட்டுது.
இப்போ ஆமணக்கு பயிர் ஐயாவனுடைய தோட்டத்தில் வேலி பயிராக பண்ணியிருக்காரு. கவர்ச்சி பயிர் அப்படின்னு சொல்லலாம்.
கவர்ச்சி
இந்த கவர்ச்சி பயிரை பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸுன்னு நீங்களே பாருங்கள். முதல் பாதிப்பு இந்த செடியில் தான் வந்து அட்டாக் ஆகும். இந்த பூச்சி கடிப்போ, இந்த வண்டு கடிப்போ, இல்லை புழுவோ எதுவாக இருந்தாலும் முதல் பாதிப்பு இந்த இதுதான். பாருங்கள் பாருங்கள் ஐயா பிடிச்சி காட்டுறேன். ஸோ இதுதான் முதல் பாதிப்பு. இப்போ இவருடைய தோட்டத்தில் ஒரு இலை கூட கடிப்பு இல்லை. இயற்கை விவசாயம் தான் ஏன் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ஒரு 2 மாதமாக அளவில் மழை விட்டு விட்டு இருந்திருக்கு. இப்போ கண்டினியூஸாக ஒரு 10 டேஸ் வந்து ரைனிங், ஏகப்பட்ட ரைனிங் இருந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் பாதிப்பு அதிகமாக இல்லை. இது பாருங்கள், முதல் தாக்குதலாக ஆமணக்கில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால தான் வரப்பு பயிராக நம்ம பண்ண சொல்கிறோம். இன்டர் கிராப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொள்ளு பண்ணியிருக்கார். இப்போ கொள்ளு பயன்படுத்துறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, இது வந்து இன்னும் களையை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்தது இது மடக்குழவு பண்ணி இது மடக்கி நம்ம வந்து மண் ரிச் பண்ணிட்டாங்கன்னா இது மேட்டு பாத்தியை அணைச்சிட்டாங்க,
மக்கிட்டு மக்கி மேட்டு பார்த்தா அது உரமாகவும் வந்துடும்.
உரமாகவும் மாறிடும். ஸோ கம்போஸ்ட் ஆகிடுது. ஸோ கொள்ளு பண்ணணும்னு எப்படிங்க ஐயா உங்களுக்கு யார் கைட் பண்ணாங்க?
இயற்கை விவசாயத்தில் நாங்கள் கொள்ளு எப்பவுமே பண்ணிகிட்ருக்குறோங்க.
நீங்களே பண்ணீங்களா? சரிங்க.
யூனிவர்சிட்டியிலேருந்து நம்மாழ்வார் ஐயாவுடைய வழிகாட்டுதல் பேரில் சில பேர்த்துக்கிட்ட கேட்டு அது மாதிரி பண்ணியிருக்கிறேங்க.
சரி சரி சரிங்க. ஈகோபெரி எந்த அளவு வந்திருக்குங்க ஐயா? இப்போ நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க ஈகோபெரியை பற்றி?
ஈகோபெரி இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேங்க.
நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஆ
ஈகோபெரிக்கு இது பால் எடுக்க அவ்வளோ உகந்ததில்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க ஐயா.
வந்து பார்த்துட்டு போனாங்க, கம்பெனிக்காரர் வந்து பார்த்தாங்க, பாலுக்கு ஆகாதுங்க அப்படின்னாங்க.
சரிங்க
ஆனால் இப்போ இருக்கிற ஆரம்ப நிலையில் நல்லா ரொம்ப நல்லா இருக்குங்க. காய் பருமனாக பெருசாக வந்துட்டுருக்கு.
சரிங்க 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 சரிங்க. தொடர்ந்து நம்ம Dr.விவசாயம் பப்பாயா நர்சரியிலேருந்து ஆர்கானிக்கு தேவையான அட்டவணை காலக்குறிப்பெல்லாம் கொடுப்பாங்க. அது உர மேலாண்மையும் பூச்சி வெரைட்டி.
அவங்க தொடர்ச்சியாக 10 நாளைக்கு ஒருக்கா அங்கேருந்து எங்களை தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறாங்க. எது எது பண்ணணும்னு சொல்லிங்க.
சரிங்க.
அது பிறகு அது முறையாக தான் பண்ணிகிட்ருக்குறாங்க.
சரி சரி சரிங்க.
இயற்கை விவசாயத்தில் அவங்களும் அங்கேருந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த கட்டமாக ஒடி அதிகமாக பண்ணலாம்னு இருக்கிறாங்க. டாக்டர் விவசாயத்தை நாற்று வாங்கி ஈகோ பெரியா அவங்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் புதுசாக ஏதோ வந்திருக்காங்க ஐஸ் பெரின்னு, அது எல்லாமே முயற்சி பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கிறாங்க.
சரி சரிங்க. ம். சரி. Iceberry. இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக எத்தனை நாள் ஆகுதுங்க நம்ம ஈகோபெரி நடவு பண்ணிங்க ஐயா?
75 நாள் ஆகுது
75 நாள். 75 நாளில் நமக்கு வந்து காய்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
காய். அது அதனுடைய இயற்கையினுடைய மாறுபாடுனால கொஞ்ச நாள் தள்ளி போயிருக்காம நான் நினைக்கிறேங்க. இல்லாத இனி 10 நாள் முன்னாடியே இது வந்துடும்.
சரி சரி சரிங்க.
மழை அதிகப்படியான மழை பெஞ்சு அது தளவு வர்றதுக்கு இல்லாமல் இருந்தது. இப்போ தான் அது ஒரு இதுக்கு வந்திருக்கு.
கண்டிப்பாங்கய்யா.
காய் இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் மரத்தை நேரடியாக பார்த்துட்ருக்கிறீங்க. இதே மாதிரி 75 நாள் நல்ல முறையாக வந்திருக்குங்க.
ஓகே.
இது எனக்கு முதல் அனுபவமாக காட்டி எனக்கு இது மரம் திருப்தியாக இருக்குது. இனி அதிகமாக வருமாங்கிறது பின்னாடி வருங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு.
ஸோ நம்மளுக்கு இயற்கை ஒத்துழைக்காதனால நம்மளுக்கு நிறையா ஃப்ளவர் டிராப்பிங் இருந்திருக்கு.
இயற்கை ஒத்துழைக்காதனால ஃப்ளவராக பூவு உதிர்ந்ததுக்கு இப்போ பூவு நல்ல முறையாக வந்துட்டுருக்குங்க.
இங்கே பாருங்கள், அந்த மரத்தில் தெரியும் உங்களுக்கு. ஓ, இந்த மேல் கட்ட பூ வந்து
மேல் பட்டு பூரா பூ வந்துட்டுருக்கு பாருங்க.
ஃப்ளவர் செட் ஆகிருக்கு.
எல்லாம் செட்டாக இருக்குது. இதை விட கீழே இருந்து கம்மியாக இருந்ததுக்கு இந்த அளவுக்கே வந்திருக்கு. இந்த அளவு ஃப்ளவர் பூக்கள் இருந்தால் இனி ஜாஸ்தியாக வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சரிங்க. இப்போ எல்லா தோட்டத்தில் இருக்கிற எல்லா பயிரும் இப்படி தான் இருக்குது.
எல்லா பயிரும் எல்லா செடிகளும் இப்படித்தான் இருக்குது.
Okay okay okay. ஐயாவை பார்த்தீங்கன்னாவே ஒரு இன்ஸ்பயர் கிடைக்கும் எல்லாருக்கும். இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இயற்கை விவசாயத்துக்கு உண்டான முழு முயற்சியை ஏற்படுத்தியிருக்காரு. தொடர்ந்து இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். இயற்கை விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வு கொடுங்க. நீங்கள் இயற்கை விவசாயத்தில் இந்த ஈகோபெரி எப்படி இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இடுபொருள் கொடுத்து பண்ணினீங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாத காலத்துலேயும் நாங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய தோட்டம் எப்படி இருக்குது, பயிரினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, பயிருக்கு என்ன நோய் தாக்கம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எங்களுடைய கைடன்ஸ் நாங்கள் ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் அந்த அந்த அட்டவணையை கால அட்டவணையை ஃபாலோ பண்ணுங்கள்.
காலட்டோட நான் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் இயற்கை விவசாயத்தை வெளியே புறப்படுறதுக்கு பல இடத்துக்கு போவீங்க.
கண்டிப்பாக.
மெஷினரி இருக்குல்லங்க, பண்ணை கருவிகள், அதை உபயோகப்படும் போது கூலியும் மற்ற செலவு குறையுங்க மறுபடியும்.
ம். ஸோ ஃபார்ம் மிஷினரிஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ஃபார்ம் மெஷினரிஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க.
ம்.
இது இருக்கிற சூழ்நிலை தொழிலாளர் பற்றாக்குறை, தொழிலாளர் தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச தொழிலாளர் இல்லாதனால மிஷினரி உபயோகப்படுத்தி ஆகணுங்க. அந்த காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பப்பாயா பண்ணுறீங்க. அது ஈகோபெரி ஒரு வெரைட்டி, மத்திய பிரதேஷ் வெரைட்டி, ஈகோசிங் அக்ரோடெக் ப்ரைவேட் லிமிடெட்லுடைய இதனுடைய சீட்லிங்ஸை நீங்கள் உபயோகப்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம்,
அப்போ இயற்கை விவசாயத்தில் நம்ம சிறப்பாக வந்திருக்கு சரிங்களா?
இயற்கை
75 டேஸில் நம்ம ஆஃப்டர் 75 டேஸில் ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு காய்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 1 மந்த் ஆர் 1.5 மந்த்தில் உங்களுக்கு காய் பறிக்க ஆரம்பிக்கலாம்.
காய் பறிக்கலாம்.
சரிங்க, சிறப்பாக பண்ணுங்கள். தொடர்ந்து சில ஆலோசனைகளும் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நாங்களும் அந்த ஆலோசனைகள் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நம்மளுடைய தோட்டத்தை மாற்றி அமைச்சோம்னா இன்னும் சிறப்பாக நம்ம ஈல்டை வந்து நம்ம பார்க்க முடியுங்க.
நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறது இல்லைங்க, அந்த கம்பெனிக்கார அங்கேயே ஆப்ரேட் பண்ணிடுவாங்க.
ம். ஓ, கம்பெனி.
கம்பெனி அங்கேயே சுவிட்ச் ஆன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக போயிடுது.
ஓ, A to Z அவங்களே பண்ணுறாங்க.
ஆமாம்
ஸோ எல்லாமே வைஃபையில் இன்டர்நெட்டிங்கில் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த முதல் பேரலில் என்ன வச்சுருக்கீங்க? அதில் அந்த இதில் வேஸ்ட் டிகம்போஸுங்களா எப்படி?
ஓ, வேஸ்ட் டீகம்போசர் மிக்ஸ் பண்ணணும் இல்லைங்க, அதுக்கு தான் அந்த மோட்டரு ஏருக்கு இது கொடுக்குறது.
ஆமாங்க. ஓ,
இது வந்து ஏர் போயிடுது, மோட்டர் வந்து ஏருக்கு போகுதுங்க.
சரி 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 சரி.
ஏர் போகுது, உள்ளே போய் பபுள்ஸ் எல்லாம்
பபுள்ஸ் மட்டும் மிக்ஸ் ஆகிருக்குது.
மிக்ஸ் ஆகிட்டே இருக்குங்க. 20 டேஸ் அது WDC போட்டு கழிச்சா இது போட்டு 20 டேஸ் இது பண்ணணும்.
சரி சரி. ஆமாங்க ஆமாங்க.
அது போட்டு இது பண்ணுறதுங்க.
Okay okay okay. சும்மா
சாடியெல்லாம் அங்கிருந்தே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்படி அதை காட்டுறோம் பார்த்தீங்களா?
ஓ மிக்ஸ் ஆகிட்டு அது ஒரு இதுதான் ரிசீவர் இல்லைங்களா?
ரிசீவர் இது யூபிஎஸ்ஸும் வச்சுருக்காங்க. கரண்ட்
இதுதான் நம்ம எக்ஸாஸ்ட் இது சார் வேஸ்டேஜ் இல்லைங்களா?
வேஸ்டேஜ் வர்றதுக்கு ஸ்லோலி அதில் வர்றது.
Okay okay. இது கேஸ், நம்ம ஃபார்முக்கு எல்லாத்துக்கும் கேஸ் கொடுத்துட்டீங்க. ஓகே Okay okay sir.
பீக்கர் கேஸ் வெளியே வந்துருக்கு.
நான் எல்லாமே டெக்னாலஜியாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். இது அதனுடைய இதே அனுபவிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, அது பேரலாக கூட வச்சுருக்கீங்க. லைனாக அதை மிக்ஸ் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிட்டு அது நேராக அந்த ரூமுக்கு போயிடும். அந்த பேரல் அந்த இதுக்கு போயிடும், சின்டெக்ஸ் போயிடும். ஓ, யூரின் கலெக்ட் ஆகிட்டு யூரின் இது வழியாக இது மாட்டு தொழுவும் கனெக்ட் ஆகி நம்ம இதில்
யூரின் வந்துருக்கு. இது அந்த ஸ்லரி எல்லாம் இதில் வந்துருக்கு.
ஓ ஸ்லரி இது வந்தது.
இதில் வந்துருக்கு. இது யூரின் எச்சாகிற யூரின் இதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பெஸ்டிசைடாகவும் நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே ஓகே. ஓ
இது கடிக்கிறதுக்கு இதோடு சேர்த்து கடுக்காய் பொடியும் உப்பும் போட்டு ரொம்ப செடிக்கிறத களைக்கொல்லியாகவும் யூஸ் பண்ணிக்குவோம், ஹெர்பிசைடாகவும் யூஸ் பண்ணிக்குவோம்.
Okay super.
இதுலேருந்து ரெண்டு இது இருக்குங்க ஃபில்டர், கீழே ஃபில்டருங்க, அங்கே ஃபைனல் ஃபில்டருங்க.
Okay okay. ம்
அது அதுலேருந்து பம்பிங் பண்ணி அங்கே போயிடுங்க.
ஓகே, அங்கே போயிடுது. இயற்கை இடுபொருளை கொடுத்து இந்த அளவு பெரிய இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் வளர்க்குறது ஒரு பெரிய சேலஞ்சிங்.
சரி,
ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு பண்ணிகிட்ருக்கீங்க.
சவால்.
சிறப்பான உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல முடியாது, வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிக்கு எங்களுடைய இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த இது பண்ணுறதுக்கு அறிவுரை கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப நன்றி.